Hi guys, welcome to Muppadai Training Academy. So அடுத்தது நேற்று நம்ம ரீசனிங் பார்த்துருப்போம், எப்படியெல்லாம் மார்க் எடுக்கணும், என்ன டாபிக்ஸில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இப்போ ஒரு சில டாபிக்ஸ், ஏன்னா மேக்ஸ் எல்லாருக்குமே பலருக்கு வந்து பாவக்காய் கசக்குதோ இல்லையோ, மேக்ஸ்னாலே மே முக்கால்வாசி பேருக்கு என்ன ஆகிடும், கசந்துரும். ஐயோ மேக்ஸா மேக்ஸா அவசியமாக படிக்கணுமா, பாஸ் ஆகணும்ல, அப்போ படிச்சு தான் ஆகணும். என்ன இதில் கேள்வி? ஆ கீழே கொடுத்துருக்கேன் பார், மனசுல இல்லோ. ஓகேவா? மேக்ஸும் சுலபம் கண்ணா, நீ ஒழுங்கா படிச்சா, சொல்ற டாபிக்கை ஒழுங்கா படிச்சிட்டா கண்டிப்பா டுவெல் மார்க்ஸ் நீங்க தாராளமா மேக்ஸ்ல ஸ்கோர் பண்ணலாம். அட்லீஸ்ட் மினிமம் டென்னாவது ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இந்த டாபிக்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணா மேக்ஸ் வந்து சுலபம். ஓகேவா? மேக்ஸ் கஷ்டமான ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல, கஷ்டம்லாம் கிடையாது, மேக்ஸிமம் சுலபம் கண்ணா, மனசுலாயிலோ. ஓகேவா? ஸோ நம்ம போலாமா இப்போ நம்ம மேக்ஸ்ல என்னெல்லாம் படிக்கலாம் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, ஸோ நம்ம இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, S S C G D ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகள் எங்க பேட்ச்ல எப்போ தொடங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அட்மிஷன்ஸ் நடைபெற்று இருக்கிறது. ஸோ வேலூர், திருச்சி அண்ட் விருதுநகர் எல்லா கேம்பஸஸ்லையுமே வந்து என்ன பண்றாங்க, அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ எந்த டீடைல்ஸ் வேணாலும் இந்த மூணு நம்பர்ஸ்ல நீங்க எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம், டீடைல்ஸ் கெட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீ எந்த அளவுக்கு பிராக்டிஸ்ல இன்னுமே தீவிரமா இருக்க அப்படின்னு உன்னை நீயே சோதிச்சு பார்த்துக்கிறதுக்கு தான் இந்தியன் டெஸ்ட் பேட்ச் ஸ்பெஷலா தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல ரெடியா இருக்கக்கூடிய இந்தியன் டெஸ்ட் பேட்சஸ் வந்து நீங்க என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So Indian test batch also available. So இதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா நீங்க இதுல கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், டேரக்டா தெரிஞ்சுக்கலாம். மேலும் ரீசனிங் ஸ்ட்ராட்டஜிக்கு ஜெனரல் அவேர்னஸ், மேக்ஸ் அண்ட் இங்கிலீஷ்க்கான அஞ்சு பாக புத்தகங்கள் வந்து அவைலபிளா இருக்கு. எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாம்ஸை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கக்கூடிய புத்தகங்கள். ஸோ இதுல எது வேணும்னாலும் எங்க கொரியர் மூலமா ஆர்டர் பண்ணி ஃப்ரீ டெலிவரியில உங்க வீட்டுக்கே வந்து வர வச்சுக்கலாம் புக்ஸை. ஸோ நல்லபடியா படிங்க. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்காகவே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸாம்ஸை பாஸ் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்கும் பொழுது நீங்க படிக்காம கண்டிப்பா உங்களால் அட்டன் பண்ண முடியாது. படிச்சது நீங்க டெஸ்ட் எழுதி பார்க்க முடியாமையும் உங்களால் அந்த வேலையை வாங்க முடியாது. ஸோ எல்லாத்துக்குமே பெனிஃபிட்டா இருக்கணும்னா நீங்க வந்து நல்லபடியா படிச்சா மட்டும்தான் முடியும். ஸோ படிங்க, வீட்டுல இருந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம மேக்ஸ்ல எந்த டாபிக்ஸ்க்குலாம் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுன்றதை தான் இங்க எழுதி போட்டிருக்கேன். இதுல எடுத்தோடனே உங்களுக்கு ஆகாத ஒரு டாபிக் தான் எழுதி போட்டிருக்கேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா மென்சுரேஷன். ஏன் மென்சுரேஷன் ஆகாதுன்னு சொல்றீங்க சார், நான்லாம் போட்டுருவேன் அப்படின்னா ஓகே, சில பேருக்கு ஓகே, ஆனா பல பேருக்கு அது வராது இல்ல. ஸோ மென்சுரேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா two D and three D ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது என்ன sir two D three D திருடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா திருடலாம் வேணாம். டூ டின்றது டூ டைமென்ஷனல் ஃபிகர்ஸ், அதாவது வந்து ஏரியா பெரிமீட்டர் இவங்களை மட்டுமே வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரியான கொஸ்டினா இருக்கும். ஸோ த்ரீ டின்னு வரும்போது வால்யூமையும் கொள்ளளவையும் கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு கொஸ்டினா அமைப்பாங்க. ஸோ ரொம்ப வைட்டல் ரோல் பிளே பண்ணும் மேக்ஸ்ல. இவர் இல்லாம கொஸ்டின் பேப்பர் இல்லை. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு அல்லது மூன்று கேள்விகள் இதுல இருந்து வரும் மென்சுரேஷன்ல இருந்தே. அப்ப பாத்துக்கோங்க. அப்ப மென்சுரேஷன்ல நீ நிறைய ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒன்னு கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்டிங், அதுக்கு முன்னாடி ஃபார்முலா. ஸோ ஃபார்முலா ஞாபகம் இருந்தால் தான் உன்னால ஒரு கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அப்ரோச்சே பண்ண முடியும். அப்போ formula is very important to achieve. Mensuration கொஸ்டினை பாஸ் பண்ணணும்னா கேட்குற ரெண்டு அல்லது மூணு கேள்வி ஒரு கேள்வி சுலபமாக தான் இருக்கும். ஓகேவா? அது டூ டிஏ சம்மந்தப்பட்டு வர மாதிரியான கேள்விகள் மிகவும் சுலபமாக தான் இருக்கும். கண்டிப்பாக தாராளமாக அட்டன் பண்ணலாம். அப்போ மென்சுரேஷனை உருப்படியாக பார்த்துக்கோங்க. அதில் டைம் வேஸ்ட் பண்ணி டோட்டலாக மார்க்கை என்ன பண்ணிடாதீங்க, விட்டுறாதீங்க. ஓகேவா? ஃபார்முலா வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், படிச்சு வச்சுக்கணும். ஃபர்ஸ்டே எழுதி போட்டேன், ஏன்னா மற்றவங்களாம் கொஞ்சம் ஈஸி தான், பார்த்துடலாம். அடுத்தது இம்பார்ட்டன்ட் சிம்பிளிஃபிகேஷன். கண்டிப்பாக சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து கொஸ்டின் வந்துருமா, ஒன்னோ அல்லது ரெண்டோ கூட வரும். ஸோ சிம்பிளிஃபிகேஷன் நல்லபடியாக பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ பேசிக்கான சில ரூல்ஸ்லாம் இருப்பாங்க. இதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக ஒரு ரூலு, சில சிம்பிளிஃபிகேஷன் ரூல்ஸ் வச்சுலாம் என்ன பண்ணிடலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆவரேஜ் பர்சன்டேஜ். இந்த ரெண்டு டாபிக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சுவீங்க. ஏன்னா பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னா, பர்சன்டேஜ்ல நீ தனியா ஒரு சம்மு பாக்குறனா அதனுடைய அப்ளிகேஷன் சம்மு இந்த ரெண்டு டாபிக்ல இருந்து வரும். ப்ராஃபிட் அண்ட் லாஸும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல இருந்தும். ஸோ அப்போ பர்சன்டேஜ் தெளிவாக இருந்தால் தான் இந்த ரெண்டு டாபிக் உன்னால என்ன பண்ண முடியும், அட்டைனே பண்ண முடியும். லாப நஷ்ட கணக்குகள், வட்டி கணக்குகள், தனி வட்டி கூட்டு வட்டின்னு சொல்லக்கூடியது. அப்போ சதவீத கணக்கு எந்த அளவுக்கு முக்கியம் தெரிஞ்சுக்கிச்சா, அப்போ சதவீதம்ன்ற ஒரு டாபிக்கை வந்து தான் இனிமேல் தெளிவாக படிக்கணும். சார் சதவீதம் நடத்துங்க சார், எனக்கு புரியுற வரையும் நடத்துங்க சார்னு கூட என்ன பண்ணலாம், கேட்டுக்கலாம். ஸோ சதவீதத்தை புரிஞ்சாதான் உன்னால் இந்த ரெண்டு டாபிக் வந்து என்ன பண்ண முடியும், தொடவே முடியும். இது தெரியலன்னா இது சுத்தமா வேஸ்ட். ஏன்னா இதுல நீ கத்துக்க வேண்டிய கான்செப்ட்ல இதுலேயே கத்துக் கொடுத்துருவாங்க. அப்ப இங்க போகும்போது உனக்கு அது ஈஸியா புரியும். ஓகேவா? அதனால சதவீதத்தை நல்லா படிச்சிருங்க. சதவீதத்தை வச்சு வரக்கூடிய profit loss, simple interest, compound இன்ட்ரெஸ்ட்டும் ஈஸியா போயிடும். ஏன்னா ஜஸ்ட் ஒரு ஃபார்முலா தான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரையும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ்னா இந்த சதவீத கணக்கு எப்படி நீ அப்ரோச் பண்றியோ அதே அப்ரோச்ல வந்து அது என்ன பண்ணிடலாம், அடிச்சு விட்டு போயிடலாம். அடுத்தது ஆவரேஜ், சதவி சராசரி. இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கணக்கோ ரெண்டு கணக்கோ வரும். மேக்சிமம் ஒரு கணக்காவது வரும். ஆனா சிம்பிளா தான் இருக்கும். ஒரு கணக்கு கேட்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாலாம் கேட்டுற மாட்டாங்க. அதனால கொஞ்சம் சுலபமா படிச்சுக்கலாம் ஆவரேஜை பொறுத்த வரையும். ஓகேவா? அப்போ இந்த ஆர்டர்ல படிங்க. முதல்ல சிம்பிளிஃபிகேஷன் நல்லா தரவாய்க்கோங்க, அடுத்தது பர்சன்டேஜ், அடுத்தது ஆவரேஜ். பர்சன்டேஜ் தரவானாலே எது உங்களுக்கு வந்துடும், ப்ராஃபிட் லாஸ், லாப நஷ்டமும் தனி வட்டி கூட்டு வட்டியும் வந்துடும். அடுத்தது ஹெச்சிஎஃப் எல்சிஎம் பாருங்க. மீசிமா மீப்போவா அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதுதான் இந்த மீசிமா மீப்போவா. இதை வந்து நல்லபடியா பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொஷனும் கொஞ்சம் மாடரேட்டாக தான் இருக்கும், சிம்பிளாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப தனியா இருப்பார்ல இவர், time and work, very important. இந்த டைம் அண்ட் ஒர்க் படிச்சு வச்சுக்கோ, ஈஸி, நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணலாம். டைம் அண்ட் ஒர்க்கை பொறுத்த வரையும் ரொம்பவும் சுலபமா இருக்கும் கேள்வி. உனக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து ஒரே கான்செப்ட் தான், அது எல்சிஎம் பேஸ் பண்ணி வர கான்செப்ட் தான். ஒன் ஒரே ஃபார்முலாவை எடுத்துக்காத, தயவு செஞ்சு ஃபார்முலா ஃபார்முலான்னு சாவாதீங்க, அது வேண்டவே வேண்டாம். ஒரே கான்செப்ட், அந்த எல்சிஎம் மூலமா எப்படி அந்த டைம் அண்ட் ஒர்க்கை சால்வ் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதே விஷயத்தை நீ மாத்தி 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 அந்த சம்ஸ்ல அப்ளை பண்ணலாம். ஸோ ரெண்டு விதமான சம் கேட்பாங்க, ஒன்று செயின் ரூல் அப்ளை பண்ற மாதிரி, ஒன்று நார்மலா எல்சிஎம் மெத்தட்ல சால்வ் பண்ற மாதிரி. ஸோ ரெண்டுமே நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க் வந்து உனக்கு சுலபமான ஒரு கொஸ்டினாக தான் இருக்குமே தவிர கஷ்டமா இருக்காது. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டாபிக் வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். ஏன்னா இதுல இருந்து தான் உனக்கு ஏஜஸ் கணக்கு, வயது கணக்குகளும் பார்ட்னர்ஷிப் கணக்குகளும் எடுப்பாங்க.
ஓகேவா? ரெண்டுமே பங்கு பிரிக்கிற மாதிரி தான். இந்த வயது அல்லது பார்ட்னர்ஷிப், இந்த எந்த சம் எடுக்கணும்னாலும் அதுக்கு உனக்கு எது நல்லா தெரிஞ்சிருக்கணும்? Ratio proportion. எப்படி நான் வந்து பர்சன்டேஜ் தெரிஞ்சிருந்தாதான் லாப நஷ்டமும் தனி வட்டி கூட்டு வட்டியும் போட முடியும்னு சொன்னோம். அதே மாதிரி ஏஜஸ் கணக்கையும் பார்ட்னர்ஷிப் கணக்கையும் நல்லா பண்ணணும். உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்க வேண்டியது யாரு? ரேஷியோவும் ப்ரொபோர்ஷனும். ஸோ இது வந்து ஈஸியான சாப்டர், அதுக்கு தான் கடைசியாக எழுதி போட்டிருக்கேன். இவர் அசால்ட்டா முடிச்சு விட்டுடலாம். வீடியோ கூட நாங்களாம் போட்டிருக்கோம், பார்த்தீங்கன்னாலே கிளாரிட்டி எடுத்துப்பீங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்த எட்டு பிளஸ் அது ஒரு ஒன்று ஒன்பது டாப்பிக்கை முடிச்சிங்கன்னா மேக்ஸ் ஷியோரா ஒரு பன்னெண்டு மார்க்ன்றது என்ன பண்ணலாம், யோசிச்சிடலாம். கையை வைக்கிறதுக்கு தாராளமாக யோசிக்கலாம். ஆனால் இந்த பன்னெண்டு டாபிக் நல்லா தெரியும், சாரி ஒன்பது டாபிக் நல்லா தெரியும். எது எது? Mensuration, simplification, H C F L C M, percentage, average, profit loss, simple interest, compound interest, time and work, ratio proportion. இவ்வளவுதான். இதை நல்லா படிச்சுக்கோங்க. கண்டிப்பா மேக்ஸ்ல அந்த மார்க்குன்னு சொல்றீங்கல்ல, அவ்வளோ கஷ்டமா இருக்காது. டெஃபினட்டா உன்னால எளிமையா அட்டன் பண்ணக்கூடிய மாதிரியானது கொஸ்டின்ஸாக தான் வரும். அதனால எதை பத்தியும் வரி பண்ணிக்காம இந்த டாபிக்ல ஒரு சின்ன தவறு கூட எந்த இடத்துலையும் நீங்க பண்ண முடியாத மாதிரியான ஒரு விஷயத்தை யோசிச்சு பண்ணுங்க. கண்டிப்பா அந்த வேலை உனக்கு தான், யாராலையும் அதை தடுக்க முடியாது. ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.